ஹலோ வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு பத்தாம் வகுப்பு இயல் ஒன்று அன்னை மொழியை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்முடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது நிறை குறைகள் இருந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். யாருக்காவது இது பயன்படும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அன்னை மொழியே. அன்னை மொழியே பாடலின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அன்னை மொழியே என்ற தலைப்பு வந்து எந்த தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனிச்சாறு. இந்த கனிச்சாறு வந்து மொத்தம் எட்டு தொகுதிகளை உடையது. அழகார்ந்த செந்தமிழே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கவிதை தலைப்பு எதிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னா தமிழ்தாய் வாழ்த்து அப்படிங்கிற தலைப்பிலிருந்து தான் எடுக்கப்பட்டிருக்காங்க. செப்பரிய நின்பெருமை அப்படிங்கிற தலைப்பு எதிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னா முந்துற்றோம் யாண்டும் அப்படிங்கிற தலைப்பிலிருந்து தான் செப்பரிய நின்பெருமை என்னும் தலைப்பு எடுத்திருக்காங்க. பெருஞ்சித்திரனார் வந்து எதன் வாயிலாக வந்து Tamil உணர்வை வந்து உலகெங்கும் பரப்பினார்னா தென்மொழி, தமிழ்ச்சிட்டு அப்படிங்கிற என்று சொல்லக்கூடிய ரெண்டு இதழ்கள் மூலம்தான் அவர் வந்து Tamil உணர்வை வந்து உலகெங்கும் பரப்பியிருக்காரு. பாவலர் ஏறு பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயர் வந்து துரை மாணிக்கம். பெருஞ்சித்திரனாருடைய நூல்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலகியல் நூறு, பாவிய கொத்து, கனிச்சாறு, நூறாசிரியம், எண் சுவை எண்பது, மகபுகுவஞ்சி, பள்ளிப்பறவைகள். தமிழுக்கு கருவூலமாக அமைந்த நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள் மெய்ப்பொருளுரை. இது ஒரு முக்கியமான கொஸ்டின்னு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பெருஞ்சித்திரனாருடைய நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கு. தென்னன் மகளே அப்படின்னு சொன்னால் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் தென்னன் என்பவன் வந்து பாண்டியன். சாகும்போதும் தமிழை படித்து சாக வேண்டும் என்று கூறியவர் யாருன்னா சச்சிதானந்தன். தும்பி என்பதன் பொருள் வந்து வண்டு. அடுத்த தலைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா உரைநடை தான், தமிழ் சொல் வளம். திருவள்ளுவர் வந்து திருவள்ளுவர் தவச்சாலை ஒன்றை அமைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தா இரா இளங்குமரனார். திருச்சியில் அல்லூரில் வந்து தொடங்கியிருக்காரு. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை வந்து எழுதியவர் வந்து கால்டுவெல். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் வந்து தேவநேய பாவாணர். Tamil வழி திருமணங்களை வந்து நடத்தி வருபவர் யாருன்னா இந்த இரா இளங்குமரனார் தான். இந்த இரா இளங்குமரனார் வந்து பாவாணர் நூலகத்தை உருவாக்கியவர். விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழை இழந்துவிடக்கூடாது என்று எண்ணியவர் யாருன்னா இதே இளங்குமரனார் தான். திருவிக்கா போல இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டவர் இந்த இளங்குமரனார் தான். இந்த இளங்குமரனார் எழுதிய நூல்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், பாவாணர் வரலாறு, குண்டலகேசி உரை, யாப்பருங்கலக்கும் உரை, புறத்திரட்டு உரை, திருக்குறள் Tamil மரபுரை, காக்கை பாடினிய உரை, தேவநேயம் முதலியன. ஒரு நாட்டு வளத்திற்கு தக்கபடி அந்த நாட்டு மக்களின் அறிவொழுக்கமும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெல், கேழ்வரகு இவற்றின் அடி எதுன்னு பார்த்தீங்கன்னா தாள் என்று பொருள். கீரை, வாழை இவற்றினுடைய அடிப்பகுதிக்கு தண்டு என்று பொருள். நெட்டி, மிளகாய் செடி இவற்றினுடைய அடிக்கு கோல் என்று பெயர்.
குத்துச்செடி, புதர் இதுக்கு வந்து என்ன பெயர்னா அதனுடைய அடிப்பகுதிக்கு தூறு என்று பெயர். கம்பு, சோளம் இது இதனுடைய அடிக்கு என்ன பெயர்னா தட்டு அல்லது தட்டை என்று பெயர். கரும்பினுடைய அடிக்கு வந்து களி என்று பெயர். மூங்கிலினுடைய அடிப்பகுதிக்கு களை என்று பெயர். புளி, வேம்பு என் அதனுடைய அடிப்பகுதிக்கு வந்து அடி என்று பெயர். அடிமரத்திலிருந்து பிரியக்கூடிய மாபெரும் கிளைக்கு பெயர் வந்து கவை. கவையினுடைய பிரிவு வந்து கொம்பு அல்லது கொப்பு என்று பெயர். கொம்பினுடைய பிரிவு கிளை. கிளையினுடைய பிரிவு வந்து சினை. சினையினுடைய பிரிவுக்கு பெயர் போத்து. போத்தினுடைய பிரிவுக்கு பெயர் வந்து குச்சி. குச்சியினுடைய பிரிவுக்கு பெயர் வந்து இணுக்கு. சுள்ளி, விறகு, வெங்கிளி, கட்டை என்பன காய்ந்த தாவரத்தின் பகுதிகளுக்கு வழங்கக்கூடிய பெயர்கள். இலை, தாள், தோகை, ஓலை, சண்டு, சருகு இதெல்லாம் தாவரங்களுடைய இலை வகைகளுக்கு வழங்கக்கூடிய பெயர்கள். துளிர் அல்லது தளிர் என்பது நெல், புல் அதனுடைய கொழுந்து. முறி அல்லது கொழுந்து என்பது புளி, வேம்பினுடைய கொழுந்து. சோளம், கரும்பு, தென்னை, பனை முதலியவற்றின் கொழுந்துக்கு குருத்துனி பெயர். கரும்பினுடைய நுனி பகுதிக்கு கொழுந்தாடை என்று பெயர். பூவினுடைய தோற்ற நிலைக்கு அரும்பு என்று பெயர். பூ விரிய தொடங்கும் நிலைக்கு வந்து போது என்று பெயர். பூவின் மலர்ந்த நிலைக்கு வந்து மலர் என்று பெயர். வி என்பது வந்து பூ மரத்திலிருந்து மரச்செடியிலிருந்து கீழே விழுந்த நிலைக்கு வந்து வி என்பது பெயர். பூ வாடின நிலைக்கு வந்து செம்மல் என்று பெயர். பூவோடு கூடிய இளம் பிஞ்சுக்கு பூம்பிஞ்சு என்று பெயர். இளம் காய்க்கு வந்து பிஞ்சு என்று பெயர். மாம்பிஞ்சுக்கு வடு எனவும் பலா பிஞ்சுக்கு வந்து மூசு என்றும் பெயர். எள் பிஞ்சுக்கு வந்து கவ்வை என்று பெயர். வாழைக்குலைக்கு வந்து தாறு என்று பெயர். புழு பூச்சி அரித்த காய்களுக்கு வந்து சொத்தை என்று பெயர். கோட்டான்காயின் வேறு பெயர் வந்து கூகைக்காய். வரகு, கேழ்வரகு முதலியவற்றின் உமிக்கு வந்து கொம்பை என்று பெயர். மா பனையின் வித்துக்கு கொட்டை என்று பெயர். தென்னையின் வித்துக்கு வந்து தேங்காய் என்று பெயர். நெல், கத்தரி முதலியவற்றின் இளநிலைக்கு வந்து நாற்று என்பது பெயர். கடலாக காட்சி தருவது வந்து Tamil. கடல் தன் அலைகளால் சங்கினை தடுத்து நிறுத்துகிறது. கடலில் வந்து மூன்று வகை சங்குகளை தருகிறது கடல். உலகிலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய நாடு வந்து மலேசியா. அந்த மாநாட்டுக்குரிய மொழி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Tamil மொழி. பன்மொழி புலவர் யாருன்னா கா அப்பாத்துரையார். தமிழ் சொல்வளம் என்னும் கட்டுரை தேவநேய பாவாணரின் சொல்லாய்வு கட்டுரைகள் என்னும் தலைப்பிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு. உலக Tamil கழகத்தை நிறுவியவர் யாருன்னா தேவநேய பாவாணர். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலியினுடைய திட்ட இயக்குநராக பணியாற்றியவரும் தேவநேய பாவாணர் தான். போர்ச்சுகீசு நாட்டின் தலைநகர் லிசுபனில் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலில் கார்டிலா என்னும் நூல் முதன் முல முதலாக Tamil மொழியில்தான் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. அடுத்த தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரட்டுறமொழிதல். இரட்டுற மொழிதலின் ஆசிரியர் யாருன்னா சந்த கவிமணி Tamil அழகனார்.
இரட்டுறமொழிதல் சிலேடை எனவும் அழைக்கப்படுகிறது. சந்த கவிமணி என குறிக்கப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் அழகனார் தான். தமிழ் அழகனாரின் இயற்பெயர் வந்து சண்முக சுந்தரம். ஐம்பெரும் காப்பியங்களை அணிகலன்களாக பெற்ற மொழி எதுனா Tamil மொழி தான். புலவர் பலரின் பாடல்களின் தொகுப்பு தான் தனிப்பாடல் திரட்டு என்று பெயர். தமிழழகனார் வந்து பன்னிரெண்டு சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளார். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று கூறியவர் யாருன்னா மகாகவி பாரதியார். நன்றி.